நிகழ்நேயர்களுக்கு வணக்கம். இந்த கல்லீரல் அப்படின்றது நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானது நம்ம உடல் உறுப்புகள்லயே. இந்த கல்லீரல்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்க நம்ம சாப்பிட்ற சோடா உப்பு, சர்க்கரை இதெல்லாம் கலந்து ஒரு கொழுப்பு படலம் உருவாகுது. இதுதான் வந்து நம்ம பெரும்பாலும் நோய்களுக்கான காரணம் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. இந்த கல்லீரல்ல இருக்க கொழுப்புகளை நீக்குவதற்கு என்ன வழி அப்படின்னு கேட்டா, ஒரு இருபத்தி ரெண்டு நாளைக்கு வெள்ளை சர்க்கரை. இந்த வெள்ளை சர்க்கரை அப்படின்றது ஆஹ் நிச்சயமாக உங்களுக்கு எல்லாம் தெரியும். இது வந்து நம்ம வந்து உணவுல சேர்க்கவே கூடாத ஒரு விஷயம். சர்க்கரையை நீங்க குறைச்சிட்டீங்கனாலே உங்களுக்கு ஆஹ் நிறைய நோய்கள்ல இருந்து நம்ம வந்து விடுபட்டு விடலாம். இந்த வெள்ளை சர்க்கரை வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்கா அதுல அந்த கலர் பண்றதுக்காக, அந்த சர்க்கரை வெள்ளையா இருக்கிறதுக்காக கலக்கப்படுற அந்த கெமிக்கல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப உடம்புக்கு கேடு தரக்கூடிய ஒரு விஷயம். ஒரு இருபத்தி ரெண்டு நாளைக்கு இந்த வெள்ளை சர்க்கரைய நம்ம தொடவே தொடாத அவாய்ட் பண்ணிட்டோம்னு சொன்னாக்கா இந்த கல்லீரல்ல இருக்கிற அந்த கொழுப்பு படலம் ஐம்பது சதவீதம் குறையும் அப்படின்னு சொல்றேன். நீங்க இருபத்தி ரெண்டு நாள் வெள்ளை சர்க்கரையை சாப்பிடலன்னா கல்லீரல்ல இருக்க கொழுப்பு படலம் ஐம்பது நாள் ஐம்பது பர்சன்டேஜ் குறையுது அப்படின்ட்டு மெக்சிகோல இருக்க ஒரு ஆய்வு அறிக்கையில சொல்லியிருக்காங்க. அதுல வந்து ரொம்ப குண்டு குண்டா இருக்கிற ஆஹ் பசங்களை வச்சு ஒரு செக் பண்ணி ஒரு ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அது மாத்திரம் இல்லாத உங்களுக்கு வந்து சர்க்கரையோட அளவும் குறையும். ஆஹ் இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு உடல் பருமனும் இதனால குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முயற்சி பண்ணி பாருங்க. நன்றி.